சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வாகிறது மூலிகை. பொதுவாக நம் முன்னோர் இயற்கையுடன் சேர்ந்து வாழ்ந்ததால் எந்த நோயுமின்றி ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். அதனால் நாம் இயற்கையை விட்டு விலகி செயற்கையுடன் கலந்ததால் பல நோய்களுக்கு ஆட்பட்டு வருகிறோம். அந்த வகையில் இயற்கையில் கிடைக்கும் சிறுகண் பீளை என்ற பூ மற்றும் வேர் மூலம் எந்த நோய்களை தீர்க்கலாம் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். பலராலும் பொங்கல் பூ என அறியப்படும் சிறுகண் பீளையின் அனைத்து பகுதிகளுமே மருத்துவ குணங்களை கொண்டது. நீர்நிலை பகுதிகளில் தரிசு நிலங்களில் வளரக்கூடிய இந்த மூலிகை பூக்கள் வெண்மை நிறத்தில் இருக்கும். சிறுகண் பீளை பூக்கள் பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக திகழ்கிறது. மேலும் சிறுகண் பீளையின் கசாயம் முக்கியமான மருந்து பொருளாக பார்க்கப்படுகிறது. இதை தயாரிக்க வேரை சிறிது சிறிதாக நறுக்கிக் கொள்ளவும். வேறில்லாமல் கசாயம் தயாரிக்க வேண்டாம். அடுத்ததாக இந்த வேருடன் பூக்களை சேர்த்து அரைக்கவும். இது இரண்டையும் அரைக்கும் பொழுதே சிறிதளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து கொள்ளவும். கடைசியாக இந்த கலவையுடன் சிறிது பால் சேர்த்து அரைக்கவும். இவற்றை நன்றாக மைய அரைத்த பின்னர் வேறொரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளலாம். இந்த சிறுகண் பீளை கசாயத்தை ஒரு வேளைக்கு ஐம்பது முதல் நூறு மில்லி லிட்டர் வரை அளந்தலாம். கடுமையான வலியால் அவதிப்படும் நபர்களுக்கு பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டால் வலி நிவாரணம் கிடைக்கும். அவ்வப்போது வலியால் அவதிப்படும் நபர்கள் வாரம் இருமுறை அதனை எடுத்துக்கொள்ளலாம். உடலில் கழிவுகள் வெளியேறும் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வாகிறது இந்த சிறுகண் பீளை.